வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவின் இன முரண்பாட்டு தளத்தை கடந்து அந்த தீவில் வாழும் தமிழ் சிங்கள மக்களுக்கு அந்த தீவில் இடம்பெறும் சமகால அரசியல் கூத்துக்களை எல்லாம் காண வேண்டியது தலைவிதியாக மாறிவிட்டது போல தெரிகிறது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என கூறப்படும் கீதா உபதேச வரிகளைப் போலவே மேற்குலக படபடப்புடன் ரணிலின் பிணை விடுதலை என்ற அங்கம் நேற்று ஒப்பேறிக்கொண்டது. இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக தேவைப்படும் இதய அறுவை சிகிச்சை குறித்த பேசுபொருள் உலாவர தலைப்படுகின்றது. இலங்கையில் உள்ள அரச மருத்துவமனை ஒன்றில் இந்த சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டுமானால் சாமானிய இலங்கையருக்கு ஆக குறைந்தது 3 வருட காலங்களுக்காவது வெயிட்டிங் லிஸ்ட் எனப்படும் காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும். ஆனால் இலங்கை தீவின் அரசியலிலும் சமூக தளத்திலும் உயரடுக்கு கொண்ட ரணிலுக்கெல்லாம் அந்த அளவுக்கு காத்திருக்க வேண்டிய நிலை இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு காசற்ற பரம்பரையும் அல்ல ரணிலின் பரம்பரை. ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் இருந்த சில எண்ணங்களால் ஈழத்தமிழர்களுக்கு கடந்த பல வருடங்களாகவே பல சிக்கல்கள் இருந்த நிலையில் இப்போது அவரது இதயத்தை அண்மித்த உதரக் குழாய்களில் உள்ளது உள்ளபடியே சில சிக்கல்கள் இருப்பதால் உள்நாடோ வெளிநாடோ ரணில் விக்ரமசிங்க உடனடியாக தனக்குரிய சிகிச்சையை செய்யலாம் என்ற பரிந்துரையும் வந்துவிட்டது. தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டுவிட்டது. இந்த பின்னணியில் இன்னும் 60 நாட்களின் பின்னால் வரக்கூடிய அக்டோபர் 29ஆம் தேதியன்றுதான் அவர் மீண்டும் நீதிமன்றத்தில் தோன்ற வேண்டிய நிலை உள்ளது. ஆனால் இப்போதைய நிலையை பார்த்தால், இல்லையென்றால் போகிற போக்கை பார்த்தால், இனிவரும் எந்த ஒரு வழக்கிலும் ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் நேரடியாக தோன்ற முடியாத காரணங்களின் அடிப்படையில் அவரை மையப்படுத்திய சில மருத்துவ கோவைகள் தயாராவதாகவும் தெரிகின்றது. இதற்கிடையே ரணிலின் நேற்றைய நீதிமன்ற விசாரணையில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் பிரசன்னப்பட்டதான ஒரு கொளுத்தி போடல் செய்தி வந்ததால் இதேதடா வதந்தி என அந்தரப்பட்ட கொழும்பிலுள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆலயம் இந்த செய்தியை உடனடியாக மறுக்கும் அளவுக்கும் ஒரு அறிக்கையிடலை செய்ய வேண்டிய நிலையும் இருந்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க விடயத்தில் மேற்குலகுக்கு படபடப்பு ஏதும் இல்லை என்பதை மாத்திரம் இப்போது உறுதியாக சொல்லிக்கொள்ள முடியாது.
இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவரது நேற்றைய பிணை விடுதலை வரை அயராது உழைத்த அனைவருக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை முகாமின் முக்கிய தலைகள் நன்றியறிதல் பிளிரல்களை செய்து கொள்கின்றன. இதற்கிடையே பக்கத்து இலைக்கு பாயாசம் தேவை என்ற பாணியில் ரணில் போன்ற கைது அச்சத்தில் உள்ள மஹிந்த மற்றும் அவரது வாரிசு நாமல் பேபி, இன்னொரு முன்னாள் தலையாரியான மைத்திரி போன்ற அரசியல்வாதிகளும் முன்னர் ரணிலை அரசியல் லஞ்சம் கொடுக்கும் ஒரு சூத்திரதாரி என வறுத்தெடுத்த தமிழ் முகங்கள் உட்பட்ட அரசியல் தலைகளும் நேற்று நடத்திய காட்சிப்படுத்தல்கள் எல்லாம் அவர்கள் இதுவரை முழங்கிய ஊழல் முறைகேடுகள் குறித்த கொட்டொலிகளை தோலுரித்து காட்ட வைத்தது. இதற்கிடையே மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவது போல ஜனாதிபதி சட்டவாளர் பெருமை கொண்டவரும் முன்னொரு காலத்தில் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சராகவும் இன்னொரு காலத்தில் முன்னாள் சட்டமா அதிபராகவும் இருந்தவருமான திலக் மாரப்பன ரூம் போட்டு யோசித்து ரணில் கைதானதால் ஏற்பட்ட அதிர்ச்சியால் பிரித்தானியாவில் கடந்த 22ஆம் தேதி மரணித்த ஸ்வராஜ் போல் மரணத்துக்கும் ஒரு தில்லாலங்கடி முடிச்சை போட தவறவில்லை. அதுவும் ஸ்வராஜ் போல் பிரபு தனது 94வது வயதில் மரணித்த நிலையில் காகம் இருக்க பனம்பழம் விழுந்ததைப் போல திலக் மாரப்பன போட்ட இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் வால்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக ஸ்வராஜ் போல் பிரபு பணியாற்றிய விடயம்தான். இதே பல்கலைக்கழகத்தில் தான் ரணிலின் மனைவியான மைத்திரி முனைவர் பட்டம் பெற்றதும் அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அரச நிதியில் ரணில் பயணப்பட்ட விடயம்தான் அவரை தற்போது சிக்கலில் மாட்டியுள்ள நிலையில் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்ற அடிப்படையில் ஸ்வராஜ் போல் பிரபு ரணிலுக்கும் 2022 அழைப்பு விடுத்த நிலையில் ரணில் இந்த விடயத்தில் கைதானதால் அவருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு அவர் மரணமடைந்ததான ஒரு தில்லாலங்கடி காரணத்தை திலக் மாரப்பன எடுத்து விட்டிருக்கின்றார். இந்திய பூர்வீகத்தை கொண்டு வரும் பிரித்தானியாவின் மிகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவருமான ஸ்வராஜ் போல் பிரபு பிரபுக்கள் சபையில் தொழிற்கட்சி சார்பாக பதவியில் இருந்தாலும் விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை உட்பட்ட ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவான விடயங்களில் அவர் ஸ்ரீலங்காவின் சார்பாக நின்ற ஒருவர் என்பது வெளிப்படையானது. விடுதலை புலிகள் அமைப்பு மீதான எதிர்ப்பு கொண்ட இந்த பிரபு விடுதலை புலிகள் அமைப்பை பிளந்த ரணிலுடன் நெருக்கமாக இருப்பது ஒன்றும் புதிய இல்லையென்றால் ஆச்சரியகரமான விடயமல்ல. அதேபோல ரணிலின் தீவிர விசுவாசியான முன்னாள் சட்டமாதிபரான திலக் மாரப்பன 2000ஆம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட பின்னர் 2001 ரணிலால் விடுதலை புலிகளுடனான போர் நிறுத்த காலத்தை மையப்படுத்தி பாதுகாப்பு அமைச்சராக இருந்தமையும் வெளிப்படையான ஒரு விடயம். பின்னர் ஒரு கட்டத்தில் அவர் சந்திரிகாவால் அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். புலிகளை பிளக்கும் ரணிலின் மிஷனில் மாரப்பனவுக்கும் முக்கிய பங்கு இருந்ததும் வரலாற்றில் பதிவான ஒரு விடயம்.
பல ஆண்டுகளுக்கு பின்னர் 2015 மைத்திரி ரணிலின் ஜகப்பாலன் எனப்படும் நல்லாட்சி காலம் உருவாகி கொண்டபோது திலக் மாரப்பன சட்டம் ஒழுங்கு அமைச்சராக இருந்தபோதுதான் தமிழ் அரசியல் கைதிகள் என ஸ்ரீலங்கா சிறைகளில் எவரும் இல்லை என்ற ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை முதல் முதலாக வெளியிட்டார். அந்த சர்ச்சைக்குரிய கருத்து இன்று வரை நீட்சியில் உள்ளதும் ஸ்ரீலங்காவின் கடும்போக்கு அரசியல் தலைகள் ஸ்ரீலங்காவின் சிறைகளில் தமிழ் அரசியல் கைதிகள் என்ற அடையாளத்தில் எவரும் இல்லை, எல்லோரும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான கைதிகள் என்ற சுருதியை நீட்சிப்படுத்துவதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஆகையால் திலக் மாரப்பன போன்ற அரசியல்வாதி, சக ஜனாதிபதி சட்டவாளர் போன்ற தில்லாலங்கடி முகங்களுக்கு ரணிலின் கைதுடனும் சில தில்லாலங்கடித்தனமான கதைகளை எடுத்து விடுவது ஒன்றும் ஆச்சரியமான இல்லையென்றால் அதிசயமான விடயமல்ல. திலக் மாரப்பன போன்ற சிங்கள ஜனாதிபதி சட்டத்தரணிகள் மட்டுமல்ல, தமிழ் ஜனாதிபதி சட்டத்தரணிகளும் இப்போது பலே பலே அரசியல்வாதிகளாக நகர்வது தமிழர்களின் அரசியல் முற்றத்திலும் தெரிகின்றது. இவ்வாறான ரணில் ஆதரவு அக்கப்போருக்கு மத்தியில் ஊழல் குற்றங்களில் ஈடுபட்டால் கடுமையான தண்டனை என்ற விடயத்தை நேற்று வலியுறுத்திய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் AKDR, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா, குடிமக்கள் மீது சட்டம் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும், இது ரணில் விக்ரமசிங்கவுக்கு விலக்கு அளிக்காது என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் அடுத்த மாதம் தமது அரசாங்கம் நிறைவேற்றவுள்ள புதிய சட்டத்தின் அடிப்படையில் முன்னாள் அரசு தலைவர்களுக்கு தற்போது வழங்கப்பட்ட அனைத்து அரச வதிவிடங்களும் மீளெடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க என்ற பெயர் எதனையும் சுட்டிப்பாக குறிப்பிடாமல் எந்த ஒரு தனிநபருக்கும் தனது ஆட்சியில் சட்டத்திற்கு அப்பாற்பட்ட சலுகைகள் இல்லையென்றால் வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட மாட்டாது எனவும் AKDR சொல்லியுள்ளார். அத்துடன் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, பெலியத்த பகுதியில் இடம்பெற்ற புதையல் வேட்டை ஒன்றுக்காக ஒரு இளம்பெண் நரபலி கொடுக்கப்பட்ட திகில் செய்தியையும் அனுர நேற்று குறிப்பிட்டிருக்கின்றார். பெலியத்த திக்வெல்ல வீதியிலுள்ள 12 ஏக்கர் நிலத்தில் இடம்பெற்ற புதையல் தோண்டும் நடவடிக்கைக்காக ஒரு இளம்பெண் நரபலி கொடுக்கப்பட்டதான செய்திகள் வந்த நிலையிலும் இந்த நரபலி தொடர்பாக ஸ்ரீலங்கா படைத்துறையில் இருந்த ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் தர அதிகாரி உட்பட்ட ஐவர் கைது செய்யப்பட்ட நிலையிலும் இது தொடர்பான செய்திகள் வந்த பின்னணியிலும் கொழும்பில் நடந்த ஒரு நிகழ்வில் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவே இந்த திகிலான நரபலி குறித்த கதையை சொல்லி ஒரு பெண் இந்த புதையல் வேட்டைக்காக பலியிடப்பட்டதாக புலனாய்வாளர்கள் சொல்லிக் கொள்வதாக குறிப்பிட்டவை உண்மையில் திகிலான ஒரு விடயம்தான். புதையல் வேட்டை நரபலியில் ஸ்ரீலங்கா படைத்துறையில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் முகமே தொடர்புபட்ட நிலையில் தமிழர் தாயகத்தின் மீதான கடந்த கால பலிகளுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய செம்மணி மனித புதைகுழியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது புதிதாக அங்கு 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. ஆடையொன்றும் அந்த இடத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. நேற்று அடையாளம் காணப்பட்ட புதிய மனித எச்சங்களுடன் அங்கு தற்போது 166க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் தமிழ் மக்கள் மீதான நரபலிகளுக்கும் ஸ்ரீலங்காவின் தென்பகுதியில் இடம்பெறும் புதையல் வேட்டை நரபலிகளுக்கும் ஸ்ரீலங்கா படைத்துறை பின்னணியில் இருக்கும் காரணகாரியங்கள் இலங்கை தீவின் சமகால அவல நிலையை மீண்டும் ஒருமுறை அறைந்து சொல்லியுள்ளன.